இன்றைய மன்னா ஏசாயா 43வது அதிகாரம் 19வது வசனம். ஏசாயா 43:19. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். இங்க கர்த்தருடைய வாக்குத்தத்தம் சொல்கிறேன், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். எப்படிப்பட்ட காரியங்களை அவர் செய்ய போகிறார் என்றால், வனாந்திரத்திலே வழியிலும் வழியையும் அவாந்தர வெளியில ஆறுகளை உண்டாக்குவார். வழியே இல்லாத இடத்தில் அவர் வழிகளை உண்டு பண்ண வல்லவர். வறண்டு போன இடங்களிலே ஆறுகளை கொண்டு வர வல்லவர். அதை இப்பொழுதே செய்வேன் என்கிறார். கர்த்தர் புதிய காரியங்களை செய்யும் போது இதுவரைக்கும் இல்லாதவர்களை நம்மளை பார்க்கும்படி செய்வார். வழி இல்லாத இடங்களில் வழியை உண்டாக்கி நமக்கு வழிகளை காணும்படி செய்வார். வறண்டு போன இடங்களில் ஆறுகளை கொண்டு வந்து உங்களை மகிழ பண்ணுவார். புதிய காரியங்களை செய்கிற தேவன் அற்புதமாய் உங்களை நடத்துவார். ஆகவேதான் வேதம் சொல்கிறேன், நீ முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், ஏனென்றால் இப்பொழுதே ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன். கர்த்தர் புதிய காரியங்களை செய்வார். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு வழிகளை உண்டாக்குவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, வழி இல்லாத இடத்துல வழிகளை உண்டாக்குங்க. இது வரைக்கும் பார்த்திராத நன்மைகளை அவங்க பார்க்கட்டும். பழையவைகளெல்லாம் மறக்கும்படியாக புதிய நன்மைகள், புதிய ஆசீர்வாதங்களை கொண்டு வாங்கப்பா. ஆண்டவரே, அநேக கால வனாந்தரத்திலேயே நடப்பதை அறிந்திருக்கிறீர். இவர்களுக்கு ஆறுகளை உண்டாக்குவீராக. இவர்கள் மனம் மகிழும்படி செய்வீராக. இவர்கள் கண்களால் அதை சீக்கிரமாய் காணட்டும், இந்த மாதத்திலேயே காணட்டும். அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.